EVM மிஷின்ல 173 பேருக்கு அவங்க போட்ட ஓட்டே அவங்களுக்கு விழுகலைங்க. யாருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு காட்டுற VVPAT மிஷின்ல 15 செகண்ட்ல இருந்து எதுக்குங்க 7 செகண்டா குறைச்சாங்க? EVM மிஷினை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருனாலும் எடுத்துட்டு போய் எப்படி வேணாலும் மாத்தலாம். அதனால தடை செய், தடை செய், EVM மிஷினை தடை செய். கொண்டு வா கொண்டு வா, அமெரிக்கா போல் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வா.
ஏ நிறுத்தியா, EVM மிஷினை தடை பண்ணுங்கிற, உங்களுக்கு அதில் தானே ஓட்டு உள்ளது.
அதுக்கு தான் பயப்படுறோம். எங்களுக்கு விழுகிற ஓட்டு மாறி உங்க கட்சிக்கு விழுந்துருச்சுன்னா?
இப்போ என்ன, நாங்கள் EVM மிஷினை ஹேக் பண்ணி ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிக்கிறோம்னு சொல்றியா?
ஆமா, அப்படித்தானே ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, அதனால தான் ஓட்டு விழுகுது.
ஏன் உங்களுக்கு ஓட்டு விழுவல, நீங்கள் ஜெயிக்கல?
தடை செய், தடை செய் EVM.
அடா நிறுத்துங்க. EVM மிஷினை ஹேக் பண்ண முடியும், ஆனால் முடியாது.
ஏண்டா உன்னை விவரமானவன் பார்த்தா என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்க?
இதைத்தான் நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஏது நீ பைத்தியமா இல்லையாண்ணா?
ஏ அது இல்லைடா, இப்போ இந்த EVM மிஷினை எப்போ ஹேக் பண்ண முடியும், எப்போ ஹேக் பண்ண முடியாது, நாம் போடுற ஓட்டு யாருக்கு கரெக்டாக விழுந்திருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இப்போ நாம் போடுற ஓட்டை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மாற்ற முடியுமா முடியாதா, இது சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டும் எலெக்ஷன் கமிஷனும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னேன்.
சரி சொல்லு, இவங்களுக்குலாம் நல்லா புரியுற மாதிரி சொல்லு.
ஏய், இந்த EVM மிஷினை மொத மொத 1982 கேரளாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்து எலெக்ஷன் வந்து EVM மிஷினில் நடத்தலாம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்புறம் 1998 EVM மிஷினை யூஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் 2001 சட்டமன்ற தேர்தலில் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2004 லோக்சபா தேர்தலில் இந்தியா ஃபுல்லாக அந்த EVM மிஷினை யூஸ் பண்ணாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி இதுவரை 300க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தேர்தலையும் 4 லோக்சபா தேர்தலையும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் இந்த EVM machine use பண்ணி தான் நடத்தியிருக்காங்க.
ஆ, இத்தனை எலெக்ஷன் EVM மிஷினில் தானே நடந்திருக்கு, இதே எப்போ ஹேக் பண்ண முடியும் நீயே சொல்கிற, அவங்களும் சொல்கிறாங்க.
சொல்கிறேன்டா. ஃபஸ்ட்டு இந்த EVM மிஷினில் பேலட் யூனிட்னு ஒன்று இருக்கும். அதில் தான் நம்ம ஓட்டு போடுற வேட்பாளர் பேர் சின்னம்லாம் இருக்கும்.
ஆ
இப்போ நம்ம போடுற ஓட்டு அது பக்கத்தில் கனெக்ட் ஆகிருக்கிற கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்கிற ஒரு சிப்பில் போய் சேவ் ஆகும். இப்போ இந்த EVM மிஷினை ஹேக் பண்ண முடியும். அது எப்போ முடியும் அப்படின்னா, இந்த EVM machine வந்து மின்சாரத்தில் இயங்கினாலோ இல்லை இன்டர்நெட் மூலமாக இயங்கினாலோ அதை யாருனாலும் எங்கே இருந்தாலும் ஹேக் பண்ண முடியும். ஆனால் அந்த EVM machine வந்து பேட்டரியில் இயங்குறதுனால அதுக்கு டைரக்ட் கனெக்ஷன் கொடுக்காம யாரும் எங்கேருந்து ஹேக் பண்ண முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் தான் சொல்கிறாங்க.
எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மிஷின் எடுத்துட்டு போய் யாராவது ஏதாவது மாற்றி வைக்கலாம்ல?
அப்பையும் முடியாது. ஏன்னா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அந்த மிஷினை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வர வரைக்கும் பலத்த பாதுகாப்போட தான் கொண்டு வராங்க. அப்புறம் எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு காலையில் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே மாக் போல், அதாவது மாதிரி வாக்குப்பதிவு பண்ணுவாங்க. யார் யார் முன்னாடினா எலெக்ஷன் ஆஃபீஸர் முன்னாடி, அப்புறம் அந்த கட்சி ஏஜென்ட் முன்னாடிலாம் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு 50 ஓட்டு சாம்பிளுக்கு ஓட்டு போட்டு பார்ப்பாங்க. அப்படி ஓட்டு போட்டு பார்க்கும்போது அந்த ஓட்டு போட்டதுக்கு நேராக தான் லைட் எரியுதா, VVPAT மிஷினில் கரெக்டாக தான் காட்டுதா அப்படின்னா செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் யாரும் எதுவுமே மாற்றி வைக்க முடியாது.
சரி, இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மிஷினை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போய் அந்த கண்ட்ரோல் யூனிட் சிப்பெல்லாம் எடுத்து அதில் ஓட்டை மாற்றலாம்ல?
பிரதர், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்கிற க்ளோஸ் பட்டன் அமைக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் எதுவுமே புதுசாக ஓட்டு போட முடியாது. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இவிஎம் மிஷினை யாராவது எடுத்துகிட்டு போய் ஏதாவது மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் எலெக்ஷன் முடிஞ்சதுமே அந்த இவிஎம் மிஷினை டிஇஓட்ட பத்திரமா கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஓட்டு எண்ற வரைக்கும் அந்த இவிஎம் மிஷினுக்கு பலத்த பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த பாதுகாப்பை எல்லாம் மீறி யாருமே எடுத்துகிட்டு போய் எதுவும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தான்ப்பா சொல்கிறாங்க.
ஆ கேட்டல, இனியாச்சும் தெரிஞ்சுக்கோ.
கேட்டோம். அந்த மிஷினை யாரும் எடுத்துகிட்டு போகாத அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சரி. ஆனால் ஓட்டு என்ற வரைக்கும் அந்த பாதுகாப்பு எல்லாமே பிரைவேட் தான் கொடுக்குறாங்க. அதனால மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்லியிருக்காரு. அது உனக்கு தெரியாதா? அதுபோக இந்த இவிஎம் மிஷினை ECIL அதுக்கப்புறம் பெல் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. அதுலேயும் இந்த பெல் நிறுவனத்தோட தலைமை குழு அதிகாரிகளில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்க 4 பேர் இருக்காங்க. அவங்கள நீக்கணும்னு சமீபத்தில் ஒரு சர்ச்சை போச்சு, அதுவாது உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் என்னதான் சொன்னாலும் ஓட்டு போடும்போது நல்லா கண்ணை திறந்து பாருங்கள். ஓட்டு போட்டதுக்கு நேராக லைட் எரியும். அது மட்டும் இல்லை, விவிபேட்டில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு காட்டும். சும்மா பேசுறது.
அங்கே தான் எனக்கு சந்தேகமே இருக்குது. 2014 vvpat மிஷினில் யாருக்கு ஓட்டு போட்டோன்னு பார்க்குறத 15 செகண்டை எதுக்கு 7 செகண்டாக குறைச்சாங்க? அதே மாதிரி ஒயிட் கலரில் இருந்த அந்த கண்ணாடியை 2017க்கு அப்புறம் எதுக்கு கருப்பு கலராக மாற்றினாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம ஓட்டு போட்ட சின்ன vvpat மிஷினில் கரெக்டாக காட்டுதில்ல.
எங்க அங்கேயும் மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நிரூபிச்சு காட்டியிருக்காங்கல்ல.
ये देखिए, दिख रहा है तरबूज। अब लाइट बंद हो गया, 7 सेकंड रहता है। अब फिर से हम तरबूज को वोट देंगे। ये देखिए, हमने फिर से तरबूज को वोट दिया। हाँ, देखिए तरबूज, ये देखिए तरबूज। तो देखिए, हमने यहाँ 2 वोट दिए हैं, दोनों तरबूज को दिए हैं, तो 2 वोट आना चाहिए तरबूज का पर्ची। तो ये देखिए, इसमें से वापस से क्या हुआ, इसने वापस तरबूज का वोट चोरी कर लिया।
அவங்க ஏதாவது பிரார்த்தனை பண்ணி வர வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எப்படி நம்புறது?
கரெக்டு தான்டா. இந்த மாதிரி vvpat மிஷினில் ஏதாவது முறைகேடு நடக்கிறத தடுக்கிறதுக்காகத்தான் அந்த இவிஎம் மிஷினில் விழுகிற அந்த ஓட்டையும் விவிபேட்டில் நமக்கு ஸ்லிப் காட்டும்ல, அதை ரெண்டையுமே எண்ணி பார்க்கணும். அப்படி எண்ணி பார்க்கும்போது ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு இந்த ரெண்டையும் எண்ணுறது சம்மந்தமாக தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இப்போ அதிரடியாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
சரி என்னட்டும், அதுக்குள்ளே ஃப்ராடு பண்ணிட்டாங்க ஃப்ராடு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சொல்கிறவங்க மக்கள் முன்னாடி இதெல்லாம் நிரூபித்து காட்டணும்ல.
கரெக்ட் தான்டா. ஆனால் இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி நிரூபித்து காட்டலை. அப்படி ஒருவேளை நிரூபித்து காட்டினாங்க அப்படின்னா அதை கோர்ட்டும் நம்பிட்டாங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் மேபி வாக்குச்சீட்டு முறை கூட கொண்டு வந்தாலும் வரலாம்.
ம்
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா நான் எலெக்ஷன்ல நிற்கும் போதுல நான் போட்ட ஓட்டே எனக்கு விழுகலையே.
புரியலையே.
ஆமாடா, இந்த 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் EVM machine மூலமாக தான் நடத்தினாங்க. அதில் எலெக்ஷன் நின்னவங்க அவங்களே ஓட்டு போட்டிருப்பாங்களா, அவங்க ஓட்டு கூட அவங்களுக்கு விழுகலை அப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சையாச்சு. அதனை தான் சொல்கிறாரு.
அது எப்படி அவங்க ஓட்டே அவங்களுக்கு விழுவாமல் இருந்திருக்கும்?
ஆமாம் பிரதர், EVM மிஷினில் அந்தந்த வேட்பாளரோட சின்னத்தை லோட் பண்ணும் போதுலையும் ஏதாவது தில்லுமுள்ளு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போடுற ஓட்டு பேலட்லேருந்து கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்க சிப்புக்கு போகாமல் vvpat மிஷினுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கண்ட்ரோல் சிப்புக்கு போகுது. இதனாலே நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, ஏதாவது தில்லுமுள்ளு நடக்க வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் சொல்கிறாங்க.
அப்போ வாக்குச்சீட்டு முறையில் மட்டும் தப்பு நடக்காதா?
டேய், வாக்குச்சீட்டு முறைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கூடா. அந்த வாக்குச்சீட்டு பேப்பரில் சீரியல் நம்பரு, வேட்பாளரோட பேர், சின்னம் இருக்கும். நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோமோ அவங்க கொடுக்குற சீல் எடுத்து அந்த வேட்பாளருக்கு நேராக ஒரு குத்து குத்தி அதுக்கப்புறம் அதை மடித்து அங்கே இருக்கிற ஒரு பெட்டியில் போய் போட்டுருவாங்க. இப்போ இதில் எந்த மாதிரி தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அந்த வாக்குச்சாவடியே மொத்தமாக ஹைஜாக் பண்ணி அதில் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வாக்குச்சீட்டு முறையில் இந்த மாதிரி ஒரு குறை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த EVM மிஷினில் பதிவான ஓட்டை எண்றதுக்கு 5லேருந்து 6 மணி நேரம் தான் ஆகும். அதுவே வாக்குச்சீட்டில் பதிவான ஓட்டை எண்றதுக்கு, அந்த சீட்டை எண்றதுக்கு 4லேருந்து 5 நாள் ஆகும். அதே மாதிரி இந்த வாக்குச்சீட்டை எண்ணும்போது ஏதாவது மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே நிறை குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் மக்கள் எல்லாரும் EVM மிஷினில் தானே ஓட்டு போடுறாங்க, நம்பிக்கை இல்லாமல் போடுறாங்க.
அதை அவங்கள்ட்டே கேட்டுருவோம். EVM machine எப்படி ஒர்க் ஆகுது, அதில் என்ன பிரச்சனை இருக்குது, வாக்குச்சீட்டு முறைனா என்ன, அதில் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த EVM மிஷினை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிறத அவங்கள்ட்டே கேட்டுருவோம். நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
நீ ஏன் ஆளா அவன் ஆளாடா, இந்த பக்கமும் பேசுகிற அந்த பக்கமும் பேசுகிற.
இப்படி ஒரு உருட்டு அப்படி ஒரு உருட்டு.
ஏங்க, நான் உள்ளதான் சொன்னேன், நீங்கள் யாரும் சும்மா இருங்க. ஏய், இன்னும் இந்த நோட்டா பற்றிலாம் வீடியோ போட வேண்டியிருக்கு, வாடா போடா, நமக்கு நிறைய வேலை இருக்குது.
அதனாச்சும் ஒழுங்கா போடுறேன்.
டென்ஷன் ஆறாண்டா, டென்ஷன் ஆறாண்டா, புரு
சரி, அதான் நான் இடையில ரெண்டு டைலாக் நான் போட்டுக்கிறேன்.
நீங்க அந்த குள்ள நரிய பாத்தீங்கன்னா உடனே குள்ள நரின்னு கத்துங்க. நீங்க அந்த குள்ள நரிய பாத்தீங்களா?
என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. என்னமோ சொல்றீங்க, என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
3 weeks later.
அது என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அது என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.